Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃப்ரீ ஆரி கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம மெட்டீரியல்ஸு எப்படி வாங்கி எப்படி பேக் பண்ணுறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து நம்மளுக்கு மொத்தமாக பல்காக வந்துடும். அதை வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம எது எது எந்தெந்த வெயிட்டில் அவங்களுக்கு தேவைப்படும் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் கிளியராக பார்க்க போகிறோம். நம்ம கிளாஸுக்கு எந்த மெட்டீரியல் அதிகமான குவான்டிட்டி தேவை, எது கம்மியான குவான்டிட்டி தேவை அப்படின்றத நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம பேக் பண்ணுறோம். ஏன்னா அவங்களுக்கு எங்கே எதை எப்படி வாங்கணும் அப்படின்னு தெரியாது. சில பேர் வந்து ஆல்ரெடி தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. ஆனால் சில பேர் வந்து இப்போ தான் நான் பிகினர்ஸை ஸ்டார்ட் பண்ணுறேன், ஸோ எனக்கு எங்கே போய் வாங்கணும்னு தெரியல, என்னென்ன வாங்கணும்னு தெரியல, இந்த மாதிரி டவுட்ஸ்லாம் அவங்களுக்கு இருக்கும். அவங்களுக்காக தான் நம்ம வந்து மெட்டீரியல் இந்த கிட்டு வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் நம்மக்கிட்ட மெட்டீரியல் வாங்கிப்பாங்க. ஸோ நீங்கள் நம்மளோட ஃப்ரீ கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நான் கீழே WhatsApp number கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா கிளாஸோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ப்ரொவைட் பண்ணுவாங்க. நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. கிளாஸ் வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீ தான். சர்டிஃபிகேட்குரிய அமௌண்ட் வந்து நீங்கள் பே பண்ணணும். மெட்டீரியல் ஃப்ரீ கிடையாது. மெட்டீரியல் வந்து நீங்கள் பே பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். கம்ப்ளீட்டாக கிட்டு வந்துடும். கிட்டில் என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து 3 காம்போ வச்சுருக்கோம். ஸோ எந்த காம்போ உங்களுக்கு வேணுமோ நீங்கள் அந்த காம்போ வந்து வாங்கிக்கலாம். இந்த மெட்டீரியல் பேக் பண்ணுறது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இது பல்காகவே எல்லாமே வரும். நமக்கு மொத்த மொத்தமாக தான் பார்சலை நமக்கு ரிசீவ் ஆகும். நம்ம அதை செப்ரேட்டாக ஒன்று ஒன்றா பிரித்து அதுக்கப்புறமா எந்த குவான்டிட்டி அதிகமாக தேவை, எது கம்மியாக தேவை நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு அப்படின்றத பார்த்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு எல்லாமே வந்து பேக் பண்ணி கொடுக்குறோம். சில்க் த்ரெட் வந்து ஓரளவுக்கு நமக்கு எத்தனை தேவைப்படும். ஜர்தோசிலாம் பார்த்தீங்கன்னா இப்படி மொத்தமாக தான் வரும். பட் நம்ம பேக்கிங்கில் நம்ம அதை தனித்தனியாக கிராம் கணக்கில் வெயிட் பிரகாரம் வெயிட் போட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங் பண்ணுவோம். பாக்ஸ் பேக்கிங் ஸ்டாண்டர்டும் கேட்டாங்க அப்படின்னா பாக்ஸ் பேக்கிங்கு, ஸ்டாண்ட் இல்லாமல் சில பேர் கேட்பாங்க. ஸோ ஸ்டாண்ட் இல்லாமல் கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கவர் பேக்கிங்கில் போட்டு கொடுத்துருவோம். இப்போ பிகினர்ஸ்க்கு வந்து அவங்க ட்ரேஸ் பண்ணுறதுலேருந்து கார்பன் ஷீட் வரைக்கும் கம்ப்ளீட்டாக எல்லாமே நம்மளோட கிட்டில் வந்து ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஏன்னா அவங்களுக்கு திடீர்னு ட்ரேஸ் பண்ணால் அந்த ட்ரேசிங் பேப்பர் எப்படி இருக்கும் அப்படின்னு கூட தெரியாது ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு. ஸோ அந்த கஷ்டம் கூட அவங்களுக்கு இல்லாமல் நம்ம வந்து இந்த ட்ரேசிங் ஷீட் முதல் கொண்டு எல்லாமே கொடுத்துட்றோம். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் டைம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது பிகினர்ஸ் வந்து இந்த பாபின் கிளாத்தில் ப்ராக்டிஸ் பண்ணாதான் அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக ப்ராக்டிஸ்க்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த கிளாத் முதல் கொண்டு நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிடுறோம். எல்லாமே நம்ம வந்து பல்காக வாங்கி அதை நம்ம கொடுக்குறனால தான் என்னால் உங்களுக்கு இந்த காஸ்ட்டில் இந்த எல்லா காம்போவும் சேர்த்து கொடுக்க முடியுது. நார்மலாக இந்த மெட்டீரியல், நூல், ஊசி இது மட்டும் இல்லாமல் இந்த கிளாத் கூட வந்து உங்களுக்கு நாங்கள் மொத்தமாக வாங்கி பாபின் கிளாத் கூட நான் வந்து மொத்தமாக பண்டலாக வாங்கிடுவேன். வாங்கிட்டு அதை வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி 1 மீட்டரில் வந்து கட் பண்ணி கொடுப்பேன். ஸோ இப்படி நான் வந்து எல்லாமே பல்காக வாங்குறதுனால எனக்கு வந்து ப்ரைஸ் வைஸ் கம்மியாக கிடைக்கிது. ஸோ அதனால தான் என்னால் உங்களுக்கு வந்து இந்த காம்போவில் எல்லாமே வந்து கம்மி ப்ரைஸ்க்கு கொடுக்க முடியுது. இது எல்லாமே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான் நான் பண்ணுறேன். இன்கேஸ் தனியாக உங்களுக்கு வேணும் மெட்டீரியல், நான் வந்து புதுசாக இப்போ தான் உங்கள் வீடியோ பார்க்குறேன், எனக்கு வந்து இந்த காம்போ வேணும் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னாலும் நான் வந்து ப்ரொவைட் பண்ணுவேன். அதுக்கு நீங்கள் நான் கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா நான் என்னென்ன வரும், என்னென்ன காம்போஸ் அவைலபிள் இருக்குது, என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லி நான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கு எந்த காம்போ வேணுமோ நீங்கள் அந்த காம்போ வந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து நான் எதுக்கு மெயினாக போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களும் வந்து இதே மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்காங்க பர்சனலாக. ஸோ அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாக புரியும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இந்த மாதிரி தான் பேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்கவுங்க அட்ரஸ் எழுதி பாக்ஸ் மேலே. ஸோ இது ஒரு நிமிஷம் நான் அதுவும் காட்டுறேன் உங்களுக்கு. அந்த பேக்கிங்லேயே, இந்த பாக்ஸ் பேக்கிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே நம்ம வச்சிடலாம். அதுக்கு மேலே ஸ்டூடெண்ட்ஸோட அட்ரஸ் எழுதி பக்காவாக பேக் பண்ணி நீட் ரேப்பிங் பண்ணி வச்சாச்சு. ஸோ இது வந்து சேஃபாக வந்து சேர்ந்துரும் உங்களுக்கு. இதில் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. கவராக இருந்தாலும் சேம் அதே மாதிரி தான். இந்த கவர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதில் மட்டும் போட்டுற மாட்டோம். நம்ம இந்த திங்ஸ் எல்லாமே வச்சு அதுக்குள்ளே தனியாக ஒரு பாலித்தீன் கவர் போட்டு அதுக்கப்புறம் தான் இந்த கவரில் போட்டு நம்ம அனுப்புவோம். ஸோ உங்களுக்கு மெட்டீரியல்லாம் எந்த டேமேஜும் இல்லாமல் பக்காவாக எல்லா காம்போவும் கரெக்டாக வந்து உங்களுக்கு சேர்ந்துரும். நீங்கள் நம்மளோட ஃப்ரீ கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நான் கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த கிளாஸ் வந்து உங்கள் ஃப்யூச்சருக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஃப்ரீ கிளாஸ் தானே, இதில் நம்மளால் சேர்ந்து கற்றுக்க முடியுமா, ஃப்ரீ கிளாஸில் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற தாட்லாம் யாருக்குமே இருக்க வேண்டாம். அது அந்த மாதிரி எதுவும் டவுட் இருந்தது அப்படின்னா நான் இதை ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க்கு ரிவ்யூ அப்படிலாம். ஸோ அதெல்லாம் கூட செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சில்க் த்ரெட் மேக்கிங் கிளாஸ் வந்து நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதுவும் வந்து அப்கமிங்கில் வரப்போகுது. சில்க் த்ரெட் மேக்கிங் கிளாஸ்க்கான ப்ராடக்ட்ஸும் நான் வந்து வாங்கியிருக்கேன் இப்போ கொஞ்சம். ஸோ அந்த காம்போவும் நான் ப்ரொவைட் பண்ணுவேன். அதை பற்றி அப்கமிங்கில் நான் வீடியோ போடுறேன் உங்களுக்கு. சில்க் த்ரெட் கிளாஸில் யாரும் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஜாயின் பண்ணலாம். நான் வந்து வீடியோஸ் போடுறேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஆரி சம்மந்தப்பட்ட வீடியோஸாக இருந்தாலும் சரி, சில்க் த்ரெட் சம்மந்தப்பட்ட வீடியோஸாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வரும். Thank you, bye.